பாரம்பரிய முறையிலான கொலகொலப்பு தன்மை உள்ள காய்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் நாம் வந்து பயன்படுத்திட்டு வரணும். இப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்துட்டு தேய்மானங்கள் வருது. அந்த காலில் மட்டும் வரக்கூடிய, மூட்டில் மட்டும் வரக்கூடிய தேய்மானம் கிடையாது. கை விரல்கள், கால் விரல்கள், கழுத்து, மித்தபடி தண்டுவடம், இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்துட்டு தேய ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி தேய்மானம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் Bogar naturecure பார்த்துட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவ பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேய்மானம். இந்த தேய்மானம் அப்படின்றது வந்து சிறியவர் முதல் பெரியவர் வரை இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு பிரச்சனையாக இன்றைக்கு காலகட்டத்தில் வந்து இருந்துகிட்டு இருக்கு. இந்த தேய்மானம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்முடைய உணவு பழக்க வழக்கங்கள் சரியில்லாததுனால நம்முடைய மூட்டுகள் நமக்கு வந்து நம்முடைய உடல்ல வந்து இரநூத்தி எட்டு எலும்புகள் இருக்கு. அந்த இரநூத்தி எட்டு எலும்புகளும் தனித்தனியான எலும்புகள். அது போன்று ஒரு எலும்போட இன்னொரு உடம்பு ஒரு எலும்பு வந்து இணைஞ்சிருக்கு. இப்போ இந்த எலும்புகளுக்கு இடையில வந்து கொலகொலப்பு தன்மை இருக்கு. அதுதான் வந்து நம்ம வாகனத்துல இருக்கக்கூடிய ஆஹ் இந்த எந்திர ஆயில் போன்றது. அது போல வந்துட்டு நம்முடைய உடம்புல வந்துட்டு எல்லா மூட்டுகள்லையும் வந்து கொலகொலப்பு தன்மை வந்து இருக்கும். அந்த கொலகொலப்பு தன்மை வந்துட்டு இருக்கணும்னாக்கும் பாரம்பரிய முறையிலான கொலகொலப்பு தன்மை உள்ள காய்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் நாம் வந்து பயன்படுத்திட்டு வரணும். இப்போ முந்தைய காலங்களில் வந்து அதை வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ குறிப்பிட்ட ஒரு பெரிய கால இடைவெளி, இப்போ ஒரு இருபத்தைந்து டு முப்பத்தைந்து ஆண்டுகளாக வந்து அந்த உணவு பழக்கத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இப்போ வந்துட்டோம். இப்போ வந்து ஒரு பத்து சதவீதம் கூட வந்துட்டு முழுமையாக வந்துட்டு பண்டைய முறைகளை வந்து உணவு முறையை வந்து கடைபிடிக்க முடியாத ஒரு நிலையில நிறைய பேர் இருக்காங்க. வேலை பளு ஒரு காரணம், அந்த உணவுகள் கிடைக்காம இருக்கிறது ஒரு காரணமாகவும் இருக்கலாம். இப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்துட்டு தேய்மானங்கள் வருது. அந்த காலில் மட்டும் வரக்கூடிய, மூட்டில் மட்டும் வரக்கூடிய தேய்மானம் கிடையாது. கை விரல்கள், கால் விரல்கள், கழுத்து, மித்தபடி தண்டுவடம், இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்துட்டு தேய ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி தேய்மானம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் குளகுளப்பான காய்கள், கீரைகள், கிழங்குகள் இது எங்கே கிடைச்சாலும் அதை வந்து நாம் பயன்படுத்தணும். குறிப்பாக வந்து பல காய்கறிகள், கீரைகளை வந்துட்டு பச்சையாகவே அப்படியே வந்து சாப்பிட்றதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். பச்சையாக சாப்பிடும்போது அது முழுமையாக போய் அவங்க உடலில் சேர்ந்து உரிய பலனை அளித்து அது வந்து கொழகொழப்பு தன்மையை வந்து உண்டாக்கும். அது இந்த தேய்மானம் வந்து தொடக்க வராமல் இருக்கணும்னா இதெல்லாம் செய்யலாம். வந்த பின்னாடி அதுக்குரிய மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும்போது அது வந்து சரியாயிரும். இப்படி bogar மூலிகை வைத்தியசாலையில் வந்துட்டு இதற்காக சிறப்பு சிகிச்சை முறைகள் செய்கிறோம். அதன் மூலியமாக வந்துட்டு ஒரு ஐந்து நாள் முதல் பதினைந்து நாட்கள் வரை இதற்கான புற மருத்துவம், வெளிப்புற மருத்துவம் வந்து கொடுக்குறோம். அதன் மூலியமாக வந்து கீழே படிஞ்சிருக்கக்கூடிய அந்த எலும்பு தூசுகள், தூசு போல் வந்து அது போய் படிஞ்சிருக்கும். அந்த படிஞ்சிருக்கக்கூடிய அதையெல்லாம் வந்து மீண்டும் வந்து அந்த உரிய இடத்துல, எந்த இடத்துல தேய்மானம் ஏற்பட்டிருக்கோ அந்த பகுதியில் வந்து கொண்டு வந்து வச்சுருவோம். அந்த மாதிரி வச்சிரும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய வலி வந்து போயிடும். இன்னொன்று வந்து அந்த மூட்டில் வந்து நீர் கோர்த்துருக்கும். அதே போல் வந்துட்டு மூட்டில் வந்து வறட்சித்தன்மை இருக்கும். அதே போல் வந்து ஜவ்வு கிழிஞ்சிருக்கும், நரம்பு வந்து தேஞ்சிருக்கும், வலி இருக்கும். இந்த இது வந்து எத்தனை ஆண்டுகளாக இருக்குன்னு அது முக்கியம். ஐந்து ஆண்டுகளாக இருக்குது, ஏழு ஆண்டுகளாக இருக்குது, பத்து ஆண்டுகளாக இருக்குது. இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு காலத்தை சொல்லுவாங்க. பழக்கமாகவே தேஞ்சிருக்கு, தேய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாக்கும் ஐந்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் அதுக்கான மருத்துவம் தேவைப்படும். அதே போல் வந்து இவைகள் எல்லாம் வந்து சீராக்கம் அடைவதற்காக ஒரு மாதம் முதல் மூன்று மாதம் வரை அதுக்காக மூலிகை மருந்துகளையும் தர்றோம். அந்த மாதிரி தரும்போது பெரும்பாலான நபர்களுக்கு வந்து இரண்டு மாத மருந்து வந்து போதுமானது. மற்ற ஒரு சிலருக்கு மட்டும் மூன்று மாத மருந்துகள் தேவைப்படும். இதை வந்து நாம் வந்து சரி செஞ்சிட முடியும். அது வராமல் காத்துக்கணும் அப்படின்னாக்கும் குளகுளப்பாக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நாம் வந்து தொடர்ந்து வந்து பயன்படுத்தி வரும்போது நல்லாயிருக்கும். இது போன்ற மேலும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை காண்கிறோம். அதுவரை வந்து bogar naturecure சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.